ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். இன்றைக்கி கேப்சிகம் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் கேப்சிகம், வெங்காயம், மிளகாய், மஞ்சள் பொடி, தக்காளி, எண்ணெய், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நம்ம எப்போவும் தாளிப்போம்ல, அது மாதிரி தாளிச்சிட்டு பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம நல்லா அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் பொடுசு பொடுசாக வெட்டி வச்ச தக்காளியும் நம்ம அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். தக்காளி வந்து நம்ம தக்காளி கூட்டுக்கு எப்படி வசக்குவோம் அது மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வசங்கிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கேப்சிகம், குடமிளகா, அதை நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த குடமிளகாயும் அது கூட நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா ஒன்று போல், ஏன்னா கொஞ்சம் சட்டியில் அடி பிடிக்கும். நல்லா அடி பிடிக்காதவாறு நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா அந்த காய் நல்லா வெந்துடும். அந்த மிளகாய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டிட்டு கறி மசாலா பொடி இருக்கும்ல, அது கடையில் இருக்கும், அது ஒரு பாக்கெட், அல்லது சோம்பு, சீரகம், பட்டை அதெல்லாம் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா வசங்கினதுக்கப்புறம் 2 முட்டை, அந்த 2 முட்டையும் உடச்சி நல்லா அந்த எல்லாம் வசங்கி இருக்குதுல்ல, தக்காளி, வெங்காயம், கேப்சிகம் அதெல்லாம் அது கூட நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க முட்டைக்கு, சரிங்களா? முட்டைக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விடுங்க. பாத்திரத்தில் பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டே இருக்க இருக்க நல்லா அந்த கூட்டு கூட அந்த முட்டை சேர்ந்து நல்லா ஒரு சொல்ல முடியாது, அப்படி ஒரு டேஸ்ட்டும் வாசமும் வரும். நான் செய்யும்போது ரொம்ப வாசமாக இருந்தது. அப்புறம் இறக்கி வச்சதுக்கப்புறம் கொத்தமல்லியை தழை போட்டு சாப்பிட வேண்டியதான். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். Thank you.